காவி சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் கலை கலாச்சார பிரிவின் மாநில செயலாளர் ரஞ்சனா நாச்சியார் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் இருந்து விலகிறேன்னு சொன்னாங்க. சரி, விலகிட்டு போங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க சொன்ன காரணங்கள் வந்து அவங்களுக்கு திரும்ப திரும்ப பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நம்மளாம் இருக்கும். ஏன்னா ஒரு ஆலமரம், ஒரு பெரிய நூற்றாண்டு கடந்த மரத்துல வந்து சருகு, காய்ந்த சருகுலாம் கீழே உதிரத்தான் செய்யும். அந்த உதிர்ந்த சருகை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஆனா அவங்க சொன்ன காரணத்தை, ஏன்னா இவங்க ஏற்கனவே திராவிட மாடல், அந்த திருட்டு திராவிட மாடல் செய்த விஷயங்களை, அவங்க சொன்ன விஷயங்களை இவங்க அதை வந்து அழுத்தி திரும்ப சொல்றதுனால நம்ம அவங்களுக்கும் ஒரு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இந்தி மொழியை திணிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. எங்க திணிக்கிறோம் யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. திராவிட கட்சியா இருக்கட்டும், மற்ற கட்சியா இருக்கட்டும், எல்லா கட்சியும் சரி. இப்ப இன்னைக்கு போன அந்த நம்ம ரஞ்சனா நாச்சியார் இருக்கட்டும், இந்தியை திணிக்கிறாங்க. எங்கப்பா திணிச்சாங்க, யார்கிட்டப்பா திணிச்சாங்க, எந்த விஷயத்துல அந்த மாதிரி திணிச்சாங்கன்னு சொல்லணும். மும்மொழி கொள்கையில இருந்து எட்டு மொழி இந்திய மொழி, எட்டு மொழி அந்நிய நாட்டு மொழி, இதுல ஏதாவது ஒன்ன படிங்கன்னு சொன்னது எப்படி திணிப்பாகும்? நீ உண்மையிலே கெட்டிக்காரவங்களா இருந்தா என்ன செய்யணும்? மும்மொழி கொள்கையை ஒத்துக்கிட்டு அப்ப ஹிந்தி படிக்காதீங்க, மீதி ஏழு மொழியில ஏதாவது ஒண்ணு படிங்கன்னு சொல்லியிருந்தா கூட மக்கள் நியாயத்தை ஒத்துக்குருவாங்க. ஆனா ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லி பேச வேண்டிய அவசியம் என்னன்னா, அரண்டவங்கனுக்கு இருண்டதெல்லாம் பேயின மாதிரி உங்களுக்கு இந்திய பார்த்தா பயமா இருக்கு. உங்களுக்கு பயமா வேணா இருந்துட்டு போகுது, அடுத்த தலைமுறை குழந்தைகள் படிச்சுட்டு போறாங்க. ரஞ்சனா நாச்சியார் ஹிந்தி திணிப்பை மத்திய அரசு செய்யறதுனால நான் கட்சியை விட்டு வெளியே போறேன் நீங்க. ஆனா நீங்க ஒரு முகநூல்ல உங்க பதிவுல போட்டிருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என் ஹிந்தி டீச்சர் விமலான்னு சொல்லி அவங்க போன் நம்பரும் போட்டிருந்தீங்க. அவங்க பேரை சொன்னதுக்கு அவங்கள்ட்ட நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிடுவோம். ஏன்னா இது வந்து முக்கியமான விஷயம்னால நாங்க சொல்ல வரோம். அவங்க உங்களை வந்து கூப்பிட்டு கையை பிடிச்சி இழுத்து கூட்டு போய் ஹிந்தி சொல்லி கொடுத்தாங்களா? அதுதானே திணிப்பு. நீங்களா பிரியப்பட்டு போட்டு போய் படிச்சீங்க. பாசமான டீச்சரை கூப்பிட்டு வந்து போட்டோ எடுத்து என்னோட ஹிந்தி டீச்சர் பெருமையா நீங்க பதிவு போட்டுட்டு இன்னைக்கு அந்த ஹிந்தி திணிக்கிறாங்கன்னா அப்ப நீங்க படிக்கலாம். பாமர மக்கள் குழந்தைகள், அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் படிக்கக்கூடாது. இது என்ன ஒரு கேடுகட்ட ஒரு சிந்தனை உங்களுக்கு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீர பெண்மணி பஸ்ல ஃபுட்போர்ட்ல தூங்கணும் அடிச்சாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த வீரத்தை ஒரே நாளில் ஒரு நொடியில் குழி தோண்டி புதைச்சு விட்டீங்க. சரி, நீங்க போயிட்டு போங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கட்சி உங்களுக்கு கொடுத்த அங்கீகாரம் என்ன? நீங்க வந்து ரெண்டு வருஷம் இருக்குமா மாநில பொறுப்பு கொடுத்தாங்க. சரி, இவங்க வந்து கட்சியில நல்லா வேலை பார்ப்பாங்கன்னு கொடுத்தாங்க. மோடியை போய் பார்த்தீங்க, உலக தலைவன், உத்தம தலைவன், சாதாரண தொண்டனுக்கு கிடைக்காத மரியாதை, இருபத்தி நாலு மணி நேரம் களத்தில் இருந்து போராடும் எதிரிகளிடம் துரோகிகளிடம் மல்லு கட்டி கொண்டிருக்கும் அந்த தொண்டனுக்கு கிடைக்காத மரியாதை உங்களுக்கு கிடைச்சு. அமித்ஷா பாத்தீங்க. இப்ப வந்து மொழியை காரணம் காட்டி நீங்க வெளியே போறீங்க. அது உண்மையா இருந்தா கூட பரவாயில்ல. அதனால தயவு செய்து இந்த மாதிரி அடுத்து யாரவங்க யாராவது தான் போறதுன்னா போயிருங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இடத்த காலி பண்ணுப்பா காத்து வரட்டும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்களாம் அதை கடந்து போறோம். நாங்க தயவு செய்து மொழி திணிப்புன்னா எங்க திணிக்கிறோம்ன்றதை சொல்லுங்க. ஒருவேளை அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை வேணா பேசலாம். நம்ம கட்சி உங்களுக்கு கொடுத்த கண்ணியத்தையும், கட்சி உங்களுக்கு கொடுத்த கௌரவத்தையும், கட்சி உங்களுக்கு கொடுத்த மரியாதையையும் உங்கள் சுயநலத்திற்காக குறை சொல்லி போவது சரியான விஷயமா இருக்காது. அதனால முதல் சொன்னதான் இப்பயும் சொல்றான், இடத்த காலி பண்ணுங்க, காத்து வரட்டும் தொண்டர்களுக்கு, அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.